மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த திருத்துருத்தி என்னும் குத்தாலம் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் திருநடன உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. கடந்த புதன்கிழமை அன்று ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு 9ஆம் நாள் மீண்டும் ஆலயத்தை வந்தடையும். தினமும் ஒவ்வொரு ஆலயத்தில் இருந்தும் புறப்பட்டு அந்தந்த பகுதிகளில் திருநடன உற்சவம் நடைபெறும். அதன்படி இன்று குத்தாலம் ஆஞ்சநேயர் கோயிலில் இருந்து புறப்பட்டு ஆலய வளாகத்தில் திருநடன உற்சவமானது நடைபெற்றது. சூலம் தீச்சட்டி மற்றும் குழந்தையை கையில் வைத்து காளி திருநடனம் ஆடியது காண்போரை பக்தி பரவசத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து மகுடியாட்டம், கும்மியாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் ஆர்வத்துடன் கலந்து திருநடன உற்சவத்தை கண்டுகளித்தனர்.
ஐயோ.
சிலுக்க சிலுக்க வராடா ஆத்தா சிலுத்துக்கிட்டு ஆடி வராடா.
சிலுக்க சிலுக்க வராடா.
தாயே
கோடாரி பல்லழகி கோழி முட்டை கண்ணழகி.
கோடாலி பல்லழகி கோழி முட்டை கண்ணழகி.
கோடாரி பல்லழகி கோழி.